அன்பான உறவுகளுக்கு வணக்கம். புனித வாரத்தின் திங்கட்கிழமையான இன்று உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவது தவறு என்ற சிந்தனையில் நாம் வாழ்வை கொஞ்சம் நினைத்து பார்க்க இருக்கின்றோம். நம்மீது இரக்கம் கொண்ட கடவுள் நமக்காக தன்னுடைய ஒரே மகனை அனுப்பி வைத்து நம் மீட்புக்காக அவரது உயிரை தியாகம் செய்ய வைத்துள்ளார் என்றால், கடவுளின் உள்ளத்தில் முழுவதுமாக பாவியாகிய நம்மை எப்படியாவது மீட்க வேண்டும் என்ற பேராவல் நிரம்பி இருந்திருக்கிறது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. இன்றைய உலகில் தன் குழந்தைகளுக்கு எத்தகைய துன்பமும் வந்துவிடக் கூடாது என்று நினைக்கும் தகப்பன்களை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் உலகின் பாவங்களை பனிபோல் மாற்றவும் பாவ கரைபட்ட மானுட சமூகத்தை தன் மகனின் இரத்தத்தால் கழுவிய தந்தையாம் கடவுளின் உள்ளத்தில் நாம் அனைவரும் எத்தகைய உறவுடன் இணைந்திருந்தால் தன் மகனை பலியாக்க இறைவன் தீர்மானித்திருக்க வேண்டும். இன்றைய இறைவார்த்தைகள் நீதியை நிலைநாட்ட விரும்புவோர் எத்தகைய துன்பம் வந்தாலும் அதனை பொருள்படுத்தாமல் நீதிக்கு தொடர்ந்து குரல் கொடுப்பவர்கள் என்பதை உணர்த்துகின்றது. மனிதனின் மனிதன் உள்ளே சுயநலம், பொறாமை, தீமை, அகங்காரம், கீழ்ப்படியாமை, அடுத்தவரின் நலனில் அக்கறையின்மை, ஆணவம், எப்படியாவது அடுத்தவரின் உணர்வை சிதைத்து சின்னாபின்னம் ஆக்குவது என்ற மனநிலையோடு வாழ்ந்து கொண்டு அடுத்து இருப்பவர்களை பார்க்கின்ற போது, அவர்களோடு பேசுகின்ற போது அவர்களுக்காகவே நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது போல நம்முடைய நடவடிக்கைகளை அமைத்து கொள்ளும் மிக சிறந்த நடிப்பாற்றலை நம்மால் எப்படி வெளிப்படுத்த முடிகிறது? நமது ஆண்டவர் தன்னை இகழ்ந்து, வெறுத்து, மறுதலித்து தீய வழியில் சென்று பாவத்தின் மொத்த உருவமாய் மாறிய தனது மக்களை மீட்கவே தன் மகனை இவ்வுலகிற்கு அனுப்பினார். இந்த மக்கள் தன்னை வெறுத்தவர்கள், தன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள், தன்னுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியவர்கள், அநீதியை அரவணைத்தவர்கள், கீழ்ப்படியாமையை அரவணைத்து கொண்டவர்கள் என்ற எண்ணத்தை உள் மனதில் வைத்துக்கொண்டு நம்மை பழிவாங்கவில்லை. மாறாக நம்மை மீட்க அவர் வகுத்த திட்டம் அவர் நம்மீது கொண்டிருந்த நிபந்தனையற்ற அன்பை வெளிச்சமிட்டு காட்டும். நம் உள்ளுக்குள் காழ்ப்புணர்ச்சியும் தவறான சிந்தனையும் அருகில் இருக்கின்றவன் வாழ்வில் உயர்ந்து விட்டானே என்ற பொறாமையும் வைத்துவிட்டு வெளிவேடக்காரனைப் போல அருகில் இருப்பவனை பார்க்கும்போது உதட்டளவில் சிரித்து உள்ளத்தில் கொதிகலனாய் கோபத்தை கொப்பளித்தோம் என்றால் நாம் உறவுக்குள் நிச்சயம் விரிசல் ஏற்படும்.
இன்றைய நற்செய்தி வாசகத்தில் லாசரின் சகோதரி மரியா இயேசுவின் அடக்கத்தை முன்குறித்த அடையாளமாக அவரது காலடிகளில் எண்ணெயை பூசுகிறார். இதை குறித்து யூதாஸ் இஸ்காரியத்தின் உள்ளம் சிந்தித்தது ஒன்று. ஆனால் அவன் உதடுகள் உச்சரித்த வார்த்தைகளோ ஏழைகள் மீது யூதாசுக்கு மிகுந்த இரக்கம் இருப்பது போல வெளிப்படுகிறது. இந்த உலகில் வாழும் மனிதனின் வெற்றி என்னவென்றால் அவன் மனிதனாக வாழ்வதே வெற்றி. அதுதான் மகத்தான வெற்றி. மனிதன் மனிதனாக மனித மாண்புகளோடு, மனிதநேய பண்புகளோடு, மனிதத்தோடு வாழ வேண்டும் என்றால் உள்ளம் கள்ளம் கபடமற்றதாக இருக்க வேண்டும். நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ வேண்டும் என்றால் நம்மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நாம் நம்பிக்கைக்கு உரியவர்களாக, எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்ற யூபிலி ஆண்டின் சிந்தனையை பூர்த்தி செய்பவர்களாக வாழ்கின்றோமா? நான் உண்மையிலேயே மனிதனாக வாழ்கின்றேனா? நமது வாழ்வின் அடிப்படை அனைத்துக்குமே உள்ள தூய்மையே முக்கியமானதாகும். உள்ளத்தில் ஒன்றும் புறத்தில் ஒன்றுமாக பேசும் வாழ்க்கையினை வஞ்சக வாழ்க்கை என்பார்கள். வஞ்சகம் என்றால் கபடம், பொய், கொடுமை, வஞ்சினம், பழிக்கு பழி, சிறுமை என்று மனிதத்திற்கு எதிரான எல்லா குணத்தையும் அது சுட்டி காட்டுகின்றது. இந்த உணர்வுகள் அத்தனையும் மனிதனை நாகரிகமற்ற ஒரு ஜீவனாக மாற்றுகின்றது. எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன் நம்முடன் வாழ்கின்ற சக மனிதனிடமும் உறைந்திருக்கின்றான் என்பதை உணர்ந்து உடன் வாழ்கின்றவர்களுக்கு தீமை செய்யாத வகையில் வாழ்வதே உண்மையான மனித வாழ்வாகும் என்பதை இத்தவக்காலம் நமக்கு உணர்த்த வேண்டும். நறுமண தைலம் பூசப்பட்ட பாதம் ஆணிகளால் அறையப்பட இருக்கும் நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை உணர்த்துகிறது. என்றாலும் இயேசு தன் பணி என்பது பிறநலம் சார்ந்து அமைய வேண்டும் என்று நினைக்கிறார். தன்னோடு இருந்த யூதாசின் உள்ளம் சுயநலமாக சிந்திப்பதை அறிந்த இயேசு வேதனை அடைகிறார். இயேசுவை நேசிக்கும் நம் உள்ளத்தை இயேசு உற்று நோக்கினால் நம் உள்ளம் நினைப்பதை தான் செயலில் வெளிப்படுத்துகிறோமா என்பதை அறிந்து நம்மையும் சுயநலவாதி என்று நினைப்பார் என்பதை நாமும் உணர்ந்து கொண்டு உண்மையிலே நாம் மனிதனாக வாழ இத்தவக்காலம் நமக்கு மனமாற்றம் தரட்டும். நன்றி.